ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel Nabi's info. வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற மாத்திரை பார்த்தீங்கன்னா குப்பையில் போடாமல் இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. இப்போ வாங்க டிப் ஒன்று என்னென்னு பார்த்தலாம். டிப் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா சீப்பு பற்றி தாங்க. சீப்பு எப்பவுமே கழுவுனா பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியில் ஊற வச்சுட்டு அதன் பிறகு ப்ரெஷ் வச்சு வந்து கழுவுங்க. அப்படி இல்லாமல் தண்ணியே ஊற்றாமல் இந்த மாதிரி வந்து சுலபமாக வந்து க்ளீன் பண்ணலாம். அதுக்காக நான் யூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம முகத்துக்கு அடிக்கிற பவுடர் தாங்க. அதை கொஞ்சம் போல் இந்த மாதிரி தெளித்து விட்டு அந்த பவுடர் இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷை வச்சது எல்லா இடத்துலையும் பரம்படியாக தேய்ச்சி விட்டுனே வாங்க. இது மாதிரி தேய்ச்சி விட்டுனே வரும்போது சீப்பு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் ரிமூவ் ஆகி சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடுங்க. இதுக்காக போய் நம்ம தண்ணியில் ஊற வச்சுட்டு அதன் பிறகு சீப்பை வந்து க்ளீன் பண்ண வேண்டியன்ற அவசியம்லாம் இருக்கவே செய்யாதுங்க. டக்குன்னு வந்து க்ளீன் பண்ணிடலாங்க. அதுவும் நம்ம உட்காந்த இடத்துலேருந்தே இந்த மாதிரி சீப்பை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது, வேலை செய்யுங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். லைட்டாக அந்த சீப்பு மேலே பவுடர் மட்டும் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி விட்டாலே போதுங்க. சீப்பு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே க்ளீன் ஆயிரும். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், சீப்பும் சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு பாருங்கள். கீழே பாருங்கள் எந்த அளவுக்கு அழுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இதில் கையால் எடுத்தும் காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி எத்தனை சீப்பை வேணால் பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து க்ளீன் பண்ணிடலாங்க. இந்த பவுடரில் பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இது பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி கூட சீப்பை வந்து க்ளீன் பண்ணிடலாங்க. இப்போ வாங்க அடுத்த டிப் என்னென்னு பார்த்தலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா மருந்து பாட்டில் பற்றி தாங்க. மருந்து பாட்டில் நம்ம ஹேண்ட்பேக்கில் வச்சு எடுத்துன்னு போகும்போது அந்த மருந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட்பேக்லாம் சிந்திட்டு ஹேண்ட்பேக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அசிங்கமாக ஆகிடும். அது மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த ஒரு சின்ன டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஹேண்ட்பேக்கை வந்து ஊருக்கு எடுத்துன்னு போகிறீங்களோ அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பின் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மருந்து பாட்டில் இது உள்ளக்க தாங்க நம்ம வச்சு எடுத்துன்னு போவோம். அந்த மருந்து பாட்டில் வைக்க வேண்டிய இடத்துல பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பின் எடுத்துக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ஹேர் பேண்ட் இருந்துச்சுன்னா கூட அதுவும் கொண்டு எடுத்துக்கோங்க. இந்த சேஃப்டி பின்னை இதில் ஹேண்ட்பேக்கில் போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ஹேர் பேண்டை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அது உள்ளே பார்த்திங்கன்னா இந்த ஹேர் பேண்ட் வந்து போட்டுவிட்டு அதன் பிறகு சேஃப்டி பின்னை அந்த ஹேண்ட்பேக் உள்ளே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பின் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா மருந்து பாட்டில் சின்னதாக இருக்கிறதுனால ரொம்ப உள்ளுக்காக தான் இந்த மாதிரி வந்து பின் பண்ணி போட வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரி வந்து பின் பண்ணிவிடுங்க. அதன் பிறகு இந்த மருந்து பாட்டில் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹேர் பேண்ட் உள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு சுற்று வந்து சுட்டி விட்டுக்குங்க. அப்போ தான் நல்லா ஒரு டைட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கும் கொஞ்சம் க்ரிப்பாக இருக்கும். மருந்தும் பார்த்திங்கன்னா கீழே சிந்தாதுங்க. இந்த டிப் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எவ்வளோ தான் இந்த ஹேண்ட்பேக்கை வந்து ஆட்டி எடுத்தாலும் பார்த்திங்கன்னா மருந்து பாட்டில் வந்து விழவே செய்யாதுங்க. இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம். பிள்ளைங்க வரைகிறேன்னு சொல்லிட்டு கையெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிறு கிறுக்கி வைப்பாங்க. இந்த மாதிரி கிறுக்கல் பார்த்திங்கன்னா ரிமூவ் ஆகிறதுக்கு இந்த ஒரு டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவங்க எந்த இடத்துல கிறுக்கி வச்சுருக்காங்களோ அந்த இடத்துல பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் வந்து தடவி விட்டுருங்க. தடவி விட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து தேய்ச்சி கொடுத்தாலே போதுங்க.
அவங்க எவ்வளோ தான் வந்து கிறுக்கு இருந்தாலும் அந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளீன் ஆகிடுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க அடுத்த டிப் என்னென்னு பார்த்துக்கலாம். அடுத்த டிப் பார்த்திங்கன்னா ஒரு ரெசிபி பற்றி தாங்க. எப்போவுமே மீல் மேக்கர் வாங்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் போடும், அப்படி இல்லைன்னா கிரேவி ஆட்டம் பண்ணுவோம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிட்றவங்க, வேணான்னு சொல்ல மாட்டாங்க. அதுக்காக பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு பார்த்திங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுட்டு இதில் கொஞ்சம் போல் உப்பு போட்டுதுங்க. உப்பு போட்டு இந்த மீல் மேக்கர் பார்த்திங்கன்னா நல்லா கொதி வரட்டுங்க. அப்போ தான் நல்லா உப்பி வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு இது வந்து நல்லாவே உப்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாங்க. இதை ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக வந்து இதை நம்ம அரைச்சி எடுக்க போகிறோங்க. இதுக்கு பேர் பார்த்திங்கன்னா மீல் மேக்கர் க கைமாங்க. செஞ்சு பாருங்கள். இட்லி தோசை சப்பாத்திக்கெல்லாம் பயங்கர காம்பினேஷனாக இருக்கும். எப்போவுமே ஒரு ஒரே மாதிரி கிரேவி செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுங்க. இதை பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜாரில் போட்டு கொரகொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதன் பிறகு இன்னொரு பேன் ஒன்று வச்சுக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா சரியாக ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்ச உடனே பார்த்திங்கன்னா இதில் வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு இது எல்லாமே வந்து சேர்த்துக்குங்க. கிரேவிக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய வெங்காயம்லாம் எடுக்கலாங்க. மீடியம் சைஸ் வெங்காயம் தான் இந்த மாதிரி வந்து கட் பண்ணி வந்து சேர்த்துருக்கேன். தக்காளியும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக வந்து எடுத்துருக்கேங்க. கூட பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு இதுவும் சேர்த்து நல்லா பார்த்திங்கன்னா இதை வந்து வதக்கி விட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கொரகொரப்பாக வந்து இந்த மீல் மேக்கர் வந்து அரைச்சி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் நம்ம கைமா சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி கொடுங்க. வதக்கி கொடுத்தது இதையும் பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக தான் வந்து அரைச்சி எடுக்க போகிறோங்க. மீல் மேக்கர் அரைச்ச அதே மிக்ஸி ஜாரில் தான் இதுவும் சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். அதன் பிறகு அடுப்பில் இந்த மாதிரி மறுபடியும் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா எண்ணெய் எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு மூ நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய், எண்ணெய் காஞ்சவொடனே பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது எல்லாமே வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்துக்குங்க. சோம்பும் பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. அதன் பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி வெங்காயம் பேஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே பார்த்திங்கன்னா நல்லா வந்து மறுபடியும் ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் வதக்கி கொடுங்க. ரொம்ப அதிகமாக வதக்க வேணாம், ஏன்னா ஆல்ரெடி இதை வதக்கி தான் நம்ம வந்து அரைச்சிருக்கோங்க. இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வந்து கிளறி கொடுங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா இதில் மசாலா பொருள்லாம் வந்து ஒன்று பேர் ஒன்று பார்த்திங்கன்னா சேர்த்துனே வந்துடலாங்க. ஒரு ரெண்டு செகண்ட் ஆனோடனே பார்த்திங்கன்னா இதில் மஞ்சள் பொடி கால் டீஸ்பூன் அளவுக்கு, மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். ரொம்ப காரமாக இருந்துச்சுன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. கூடவே பார்த்திங்கன்னா கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. அதன் பிறகு ஜீரக பொடி அது இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா இது மாதிரி வந்து ஒன்று போல் கிளறி விடுங்க. இந்த மசாலா எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, இதனுடைய பச்சை வாசனை போகணுங்க. அந்த அளவுக்கு இதை வந்து வதக்கி கொடுத்துனே இருங்க. ஒரு ரெண்டு செகண்டுக்கு வதங்கினாலே போதுங்க, மசாலாவுடைய பச்சை வாசனை எல்லாம் போயிடும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான கிரேவிங்க. ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. மீல் மேக்கர் வச்சு எப்பவும் ஒரே மாதிரி செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கூட செய்யலாங்க. இதன் பிறகு பார்த்திங்கன்னா இந்த கிரேவிக்கு தேவையான அளவு வந்து உப்பும் சேர்த்துக்குங்க. உப்பும் சேர்த்து இந்த மாதிரி வந்து கிளறி கொடுங்க.
இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வைக்க பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் தண்ணியாக பிரிஞ்சு இருக்குங்களா. இந்த நேரத்தில் கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் போல் சேர்த்துருக்கேங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், ஆனால் சேர்த்தா பார்த்தீங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுவும் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு எல்லாம் இந்த மசாலாவில் நல்லா படும்படியாக நல்லா இந்த மாதிரி வந்து கிண்டி கொடுங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம மட்டன் கைமாலாம் சாப்பிடுவோம் இல்லையா, அதே மாதிரி இருக்குங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதில் எனக்கு ஒரு சின்ன சந்தோஷம், நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்கள் இங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு, வேறு எதுக்காகவும் இல்லைங்க. இப்போ இந்த ம மீல் மேக்கர் சேர்த்துன பிறகு ஒரு கிளறி கிளறி கொடுத்துட்டு அப்படியே அடுப்பை வந்து சிம்மில் விட்டுருங்க. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் பால் சேர்த்துருக்கேன். இது டேஸ்ட்டுக்காக தான், ஆப்ஷனல் தான். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா சேருங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இதை வந்து ஸ்கிப் பண்ணிடலாங்க. நான் சும்மா பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு நான் பால் சேர்த்துருக்கேன். ஃப்ரெஷ் க்ரீம் இல்லை, அதனால் இந்த பால் சேர்த்துருக்கேங்க. ஃப்ரெஷ் க்ரீமாக இருக்கவும் சரி, இந்த பாலும் சரி ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா இது தேவையில்லைங்க. ஆனால் இது சேர்த்து செய்யும்போது ஒரு ரிச்சு டேஸ்ட்டு கிடைக்குங்க. அதனால் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து கிளறி கொடுங்க. அடுப்பு அப்படியே சிம்லேயே இப்போ பத்து நிமிஷத்துக்கு விட்டுருங்க. இதுலேருந்து எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா பிரிஞ்சு வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்திருக்கு. அவ்வளோதாங்க, மீல் மேக்கர் கைமா கிரேவி பார்த்திங்கன்னா சூப்பராக டக்குன்னு வந்து ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி சப்பாத்திக்கு தாங்க செஞ்சுருக்கேன். கடைசியில் லைட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் மட்டும் சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாத்திரை பாட்டி தாங்க. நான் இந்த மாத்திரை எல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி ஆச்சுன்னா இதை தூக்கி குப்பையில் தான் போடும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி விஷயத்துக்காக யூஸ் பண்ணிக்கலாங்க. இனிமேல் மாத்திரை வேஸ்ட் ஆச்சுன்னா அதை அப்படியே சேர்த்து வச்சுட்டு குப்பையில் போடாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்காக பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரியான மாத்திரையில் ஒன்று எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு பேப்பரை வச்சு நல்லா பார்த்தீங்கன்னா நசுக்கி எடுத்துக்கோங்க. நல்லா பொடிசாக வந்து நசுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இதை வந்து நசுக்கி எடுத்துருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா ஒரு கிண்ணத்தில் வந்து மாற்றிக்கலாங்க. மாற்றிக்கின்னு இதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேங்க. ஒரே ஒரு மாத்திரை தான் சேர்த்துருக்கேன். அதனால் பார்த்தீங்கன்னா இது ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். அதுவும் பார்த்திங்கன்னா சின்ன கிளாஸில் தான் சேர்த்துருக்கேன். இந்த மாத்திரை பார்த்திங்கன்னா நல்லா த தண்ணியில் வந்து கரைஞ்சி வரட்டுங்க. அதன் பிறகு இதில் கூடவே பார்த்திங்கன்னா வினிகரும் சேர்த்துக்கலாங்க. இந்த மாத்திரையில் உள்ள கெமிக்கலுக்கும் வினிகருக்கும் பார்த்திங்கன்னா பூச்சிகள் எதுவுமே வராதுங்க. ஏன்னா சிங்கில் நம்ம பாத்திரம் கழுவுற இடத்துல பார்த்திங்கன்னா அதிகமான பூச்சிகள் வருங்க. அந்த இடத்துலேருந்து பூச்சிகள் அதிகமாக உருவாதே பார்த்திங்கன்னா நம்ம கிச்சன் கிட்ட இருந்து தாங்க. அதுக்காக பார்த்திங்கன்னா இந்த லிக்விடை வந்து அந்தந்த இடத்துல வந்து தெளித்து விடலாங்க. இந்த ஒரு பாட்டில் உள்ள வந்து இதில் வந்து போட்டுக்குங்க. உங்கள்கிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாங்க. என்கிட்ட இல்லை, அதனால பார்த்திங்கன்னா இந்த பாட்டில் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது மூடியில் பார்த்திங்கன்னா சின்னதாக ஹோல் ஒன்று போட்டிருக்கேன். நம்ம பாத்திரம் கழுவுற இடத்துல பார்த்திங்கன்னா இதை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட போகிறோங்க.
இப்போ இந்த மாத்திரை கலந்த தண்ணியை பார்த்திங்கன்னா இந்த சிங்க்கு பூரா பார்த்திங்கன்னா தெளித்து விட்டுடலாங்க. இந்த மாதிரி தெளித்து விட்டுட்டு இந்த நடுவில் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு நியூஸ் பேப்பர் வந்து வச்சு விட்டுருங்க. இது மாதிரி வச்சு விடும்போது பார்த்திங்கன்னா இந்த மாத்திரை வாசனைக்கும் வினிகர் வாசனைக்கும் அந்த உள்ளுக்கா இருக்கிற அந்த பூச்சியெல்லாம் பார்த்திங்கன்னா வெளியே வருங்க. அது மாதிரி வ வராமல் இருக்கிறதுக்காக இந்த நியூஸ் பேப்பர் வச்சு விட்டோன்னா இது மாதிரி பூச்சிகள் எல்லாம் மேலெல்லாம் வராதுங்க. அது உள்ளே பார்த்திங்கன்னா செத்துருங்க. இது ஒரு சின்ன டிப்புங்க, ஆனால் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள் வீட்டில். இது இதுக்கு மட்டும் இல்லைங்க, எங்கேயாவது வந்து பார்த்திங்கன்னா எறும்புகள் வந்து போகும் இல்லைங்களா, அந்த இடத்துல கூட இந்த தண்ணியை வந்து தெளித்து விடலாங்க. தெளித்து விடும்போது பார்த்திங்கன்னா அந்த எறும்புகள்லாம் பார்த்திங்கன்னா உடனுக்குடனே பார்த்திங்கன்னா செத்துருங்க. ரொம்ப அதிகமாக எறும்புகள் வரவே செய்யாது. இப்போ தண்ணி தெளித்து விட்ட அந்த இடத்துல மட்டும் பாருங்கள், எறும்புகள் வந்து செத்து இருக்கு பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப்பு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends.